AROMA TAMIL MEDIA channel நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த karur ல நடந்துச்சு இல்லையா, இந்த 40 பேர் எப்படி இறந்தாங்க, இது மக்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த நேரத்தில் என்ன நடக்குது, இது யாரால நடக்குது, எதுக்குமே தெரியல. மக்கள் வந்து இங்கிட்டு அங்கிட்டு ஓடி எல்லாரும் அவங்கவங்க உயிரை காபந்து பண்ணிக்கிறதுக்கு செதறி ஓடுனாங்க இல்லையா? அதுலேயும் சில பேர் இது யாரால நடக்குது, ஒரு அம்மா தன்னுடைய 13 வயசு குழந்தை இறந்துருச்சு. ஆனால் அதுக்கு இப்போ சொல்கிறாங்க இல்லையா, விஜயை கைது பண்ணுங்க, இத்தனை பேர் சாவுக்கு அவர் தான் காரணம். யாருங்க காரணம், யாரு காரணம் அப்படின்னு எனக்கும் தெரியும், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும். அங்கே என்ன நடந்துச்சு, யாரால பிரச்சனை வந்துச்சு, எப்படி இத்தனை பேர் இறந்தாங்க, இது எல்லாமே எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஆனாலும் உண்மை தெரிஞ்சும் விஜயை கைது பண்ணனு எப்படிங்க பேசுறதுக்கு மனசு வருது? அந்த குழந்தை இறந்த குழந்தையோட அம்மா சொல்கிறாங்க, இதுக்கு காரணம் விஜய் இல்லை அப்படின்னு சொல்லி. அந்த ஆம்புலன்ஸ் எதுக்குங்க வந்துச்சு? இந்த போலீஸ் பாதுகாப்புக்கு போட்டிருந்தாங்க இல்லையா? ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு ஸ்பீச் நடக்குது, அதுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆக்டர் அரசியலுக்கு வர்றாரு. அவரை பார்க்குறதுக்கு அத்தனை கோடி மக்களுக்கும் ஆசை இருக்குது. நம்ம ஊருக்கு வராங்க, சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற மக்கள் எல்லாம் வருவாங்க இல்லையா? அப்போ எவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த இடத்துல அந்த ஆம்புலன்ஸை வர்றதுக்கு இந்த போலீஸ்காரங்க எதுக்கு அனுமதிச்சாங்க? இந்த கரண்டை எதுக்குங்க கட் பண்ணாங்க? சரி, இவங்க வந்து விஜய் வந்து லேட்டாக வர்றாங்க, அவங்க சொன்ன டயத்துக்கு வரல அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல மக்கள் கூட்டத்தை ஏன் அனுமதிச்சாங்க இந்த போலீஸ்காரங்க? போதுமான பாதுகாப்புக்கு ஏன் தமிழ்நாட்டு அரசு ஏற்பாடு பண்ணலை? இந்த கரண்டை கட் பண்ண சொன்னது யாரு? எவ்வளோ கேள்வி இருக்கு, இன்னும் நிறைய சந்தேகம் இருக்கு. ஆனால் இதுக்கெல்லாம் மூல காரணம் இங்கே வந்து இந்த பிரச்சனை நடக்குது, இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே அந்த karur இல் உள்ள அமைச்சர் அங்கே ஹாஸ்பிட்டலில் ஏது அவருக்கு என்ன தெரியும்? அவர் சொல்கிறாங்க, அவர் வந்து சொந்த ஊருக்காரரு, உடனே கேள்விப்பட்டனே வந்துட்டார் அப்படின்னு சொல்லி. சொந்த ஊருக்காரரு தானே நீ, இந்த இடத்துல இந்த கூட்டம் நடக்கிறதுக்கு ஏன் அனுமதி கொடுத்த? பெரிய அளவு karur இல் இடமே இல்லையா? நீ சொந்த ஊருக்காரர் மக்களுக்கு ஒன்று துடிச்சு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் அழுதுக்கு இருக்கிறியே, அது நடக்கிறதுக்கு முன்னாடி நீ யோசிச்சிருக்கணும். அதே ஊருக்காரன், நம்ம ஊருக்காரங்க, நம்ம ஊர் மக்கள் நல்லா இருக்குன்னு நினச்சிருந்தா நீ அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். இதில் தமிழ்நாட்டு அரசு ஐயா சிஎம் ஐயா வராரு, அடுத்த நிமிஷத்தில் அத்தனை பேர் அங்கே போகிறீங்களே, கள்ளக்குறிச்சியில் விசச்சாராயம் கொடுத்த 60 பேர் ஏன் யாருமே போகலை?
இங்கே எல்லாம் இப்படியெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க? மக்கள் செல்வாக்கு விஜய்க்கு கூடிக்கிட்டே போகுது. விட்டால் அடுத்தது அரசியலுக்கு அவர் வந்துடுவார், நம்ம சீட்டு போயிடும். இதானே உங்கள் கணக்கு. மக்களை, அப்பாவி மக்களை கொன்று அந்த அப்பாவி மக்களை அப்படியே அவங்களுக்கு எதிராக திசை திருப்பி விடுறதுக்கு நீங்கள் போட்ட பிளானு இப்போ 100% உண்மை வெளியில் வந்துருச்சு. அப்படியே உங்கள் பக்கம்தான் திருவுது. என்றைக்குமே கெடுவான் கேடு நினைப்பான். உனக்கு உண்டான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும். எத்தனை உயிர், எத்தனை குழந்தைங்க, மனச்சாட்சி இல்லை உனக்கெல்லாம். அத்தனை பதவி ஆசை வெறி, யாரை வேணாலும் கொல்லலாம், ஆனால் நம்ம ஜெயிக்கணும். அதுதானே உனக்கு. அவர் மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு வர்றாரு. அவருக்கு உண்டான அத்தனை செல்வாக்கையும் விட்டுட்டு மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடுறாரு. ஆனால் அவர் கெட்டவர். நீ இத்தனை பேரும் இப்படி சாகிறதுக்கு காரணமாக இருந்துட்டு மனச்சாட்சியே இல்லாமல் அதை அவர் பக்கம் திசை திருப்புறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சியே கிடையாதா? உன்னைய ஜெயிக்க வைக்கணும்னா நாங்கள் வேணும். திரும்ப யாராவது போட்டிக்கு வந்துட்டாக்க திரும்ப நீ எங்களையே கொன்று அதுலேயும் நீ ஜெயிக்கணும். இதுதானே உன்னோட எண்ணம். எல்லாமே பண்ணிட்டு எனக்கு எதுவுமே தெரியாது, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு வர்ற பாரு, அசிங்கமா இல்லை? ஒரு பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக இப்படி அப்பாவி மக்களை கொன்று குவிப்பீங்க. உங்களுக்கு தைரியம் தில்லு இருந்தால் விஜய்கிட்ட நேராக மோது, போட்டி போட்டு நீ ஜெயிச்சு பாரு, அப்போ நீ நல்ல மனுஷன். இப்படி எல்லாரையும் கொன்னுட்டு இப்படி ஜெயிக்கணும்னு நினச்சா உண்மையிலேயே எப்படி என்ன சொல்கிறதுனே தெரியலை. மக்கள் கேட்குறாங்க இல்லையா, ஒரு ஒரு கேள்வி எத்தனை விதமான சந்தேகம் இருக்குங்க. இதுக்கு பலியடாகிறது அப்பாவி மக்கள், மக்களுக்கு நல்லது செய்ய வர்ற விஜய். ஆக மொத்தத்தில் யாருமே இங்கே வரக்கூடாது, நாட்டை ஆளக்கூடாது, உன் குடும்பம் மட்டுமே ஆளணும். உங்கள் அப்பா, அதுக்கப்புறம் நீ, உனக்கு அப்புறம் உன் பிள்ளை, உன் பேர பிள்ளை, இப்படியே போகணும். குடும்ப அரசியல் தான். என்னையா மனுஷன் நீங்களாம்? அப்படி ஒரு வெறித்தனமான ஆசை. யாரை வேணாலும் கொல்லலாம், ஆனால் நாம் ஜெயிக்கணும். நமக்கு போட்டியாக எவன் இங்கே வரக்கூடாது. அதுவும் மக்கள் செல்வாக்கோட இருக்கிற யாருமே வரக்கூடாது. அதுதானே அதோட வேலை தான் இப்படியெல்லாம். ஆனால் சீக்கிரமே அங்கே நடந்த உண்மைகள் அத்தனையுமே வெளிச்சத்துக்கு வரும். அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் அரெஸ்ட் ஆகுவீங்க. பார்க்கலாம்.